இந்த வண்டி பாருங்கள், அபே போர்ட்டரில் 600 வெறும் 1,80,000 கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. புது வண்டியே 4 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் வந்துருச்சு. அந்தளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறோம். முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கு 10,000 20,000 5,000 இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஒரு 40,000 50,000 1 லட்சம் கூட கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நேரில் வாங்க, வந்து பாருங்கள், வண்டி பார்த்துட்டு முன்ன பின்ன பேசுங்க, பேசி வண்டி எடுங்க. நாங்கள் உங்களுக்கு நீட்டாக எல்லாம் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது மகேந்திரா பொலிரோ பிக்கப்பு. நம்மகிட்ட பொலிரோ பிக்கப்பில் சின்ன வண்டி, பெரிய வண்டி, கீழ்கட்டு, மேல்கட்டு, சிட்டி பிக்கப்பு, 1.3 எல்லா வண்டியுமே நம்மகிட்ட கிடைக்கும். இது அசோக் லேலண்ட் தோஸ்து 4 போல்ட் 5 போல்ட் வண்டி எது வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியாக வேணாலும் தொட்டியாக எடுத்துக்கலாம், கண்டெய்னராக வேணாலும் கண்டெய்னராக கொடுத்துடலாம் உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கோட உரிமையாளர் பேசுகிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வண்டி எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். tatace pickup, Dost, Supro, Jeeto இந்த மாதிரி சின்ன வண்டி எல்லா ஐட்டமுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா முன்பணம் கம்மியாக இருந்தால் கூட போதும். நம்ம தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். லிமிடெட் ஃபைனான்ஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90 காசு 85 காசு வட்டியில் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். லோனுக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, வீட்டு வரி ரசீது, லைசன்ஸு இது இருந்தால் போதும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலுமே நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ரொம்ப கம்மியான விலை பார்த்தீங்கன்னா 1,80,000த்துலேருந்து நம்மக்கிட்ட வண்டி இருக்குது. ஒரு 7.25 லட்சம் 7.5 லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு 1.80லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு அந்த பட்ஜெட்லேருந்து இருக்குது. இது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். முன்ன பின்ன எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மியாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துடலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் போகிற இரும்பாலை போகிற வழியில் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்னு இருக்கும், நம்மக்கிட்ட இருக்குது. ஒர்க் ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். சண்டே மேக்ஸிமம் லீவு, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் லீவு. சப்போஸ் இந்த வண்டி இருக்குது, எங்களுக்கு தொட்டியாக இருக்குது, இந்த வண்டி எங்களுக்கு கண்டெய்னராக வேணும் அப்படின்னு கேட்டாலும் நம்ம கண்டெய்னர்லாம் வச்சுருக்கிறோம். எல்லா வண்டிக்குமே கண்டெய்னர் இருக்குது, கண்டெய்னராக போட்டுக்கலாம். சப்போஸ் கண்டெய்னராக இருக்கிற வண்டிக்கு தொட்டி தான் வேணும் அப்படின்னாலும் தொட்டியும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம், நம்மக்கிட்டே இருக்குது. சப்போஸ் எங்களுக்கு இந்த வண்டியில் தொட்டி வந்து பழைய தொட்டியாக இருக்குது, எங்களுக்கு புது தொட்டியாக வேணாலும் புது தொட்டி நம்ம பட்டறை வச்சுருக்கிறோம். பட்டறையில் கூட நம்ம விட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டயர் இல்லை, டயரை எங்களுக்கு மாற்றி கொடுக்கணும்னாலும் டயரை நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு உங்களுக்கு கொடுக்கணுமோ அந்தளவுக்கு நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சொந்த பட்டறையே இருக்குது. கஸ்டமருக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு திருப்தியாக கொடுத்துருவோம். அதே மாதிரி வண்டி அடிபட்ட வண்டியெலாம் நாங்கள் எடுக்கிறது கிடையாது.
எல்லாம் நீட்டாக ப்ராப்பராக முன்னாடி பம்பர்லேருந்து பேக் பம்பர் வரைக்கும் வண்டி டச் ஆகாத இருந்தால் தான் நாங்களே வண்டி எடுப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடியே RC book, insurance, FC page, original ஆர்சியா duplicate ஆர்சியா இதெல்லாம் நாங்களே நீட்டாக செக் பண்ணிட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு வண்டியுமே நாங்கள் எடுக்கிறோம். அதனால் நீங்கள் கஸ்டமரை வந்து நீங்கள் தைரியமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எதுவுமே பயந்துக்கிட்டு இங்கே போனால் ஏதாவது ஏமாற்றிடுவாங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் நினைக்காம தாராளமாக நீங்கள் வந்து நீங்கள் எடுக்கலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு நாங்கள் தரமாக வண்டி கொடுத்துட்ருக்குறோம். தமிழ்நாடு முழுசும் நாங்கள் வண்டி கொடுத்துட்ருக்கோம். சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் மற்ற கன்சல்டிங்கோட ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் வந்து மட்டும் வண்டி பாருங்கள், இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லி நீங்களே வண்டி ஓட்டிகிட்டு போவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறோம். இப்போ சப்போஸ் ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா இந்த வண்டிக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது எஃப்சி இன்சூரன்ஸு இதெல்லாம் இருக்காது. இந்த வண்டியெல்லாம் நாங்கள்லாம் ரெடி பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் எடுத்து உங்களுக்கு 2 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸோடு உங்களுக்கு கரண்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு ஒரு 2 வருஷம் வரைக்கும் நீங்கள் வண்டி மேலே எந்த ஒரு பணமும் நீங்கள் செலுத்தாத நீங்கள் டைரெக்டாக நீங்கள் ஃபைனான்ஸ் லோனு போட்டு லோனை மட்டும் கட்டிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி உங்களுக்கு மீதி ஆயிரும். பார்த்தீங்கன்னா இது ஒரு உங்களுக்கு ஒரு முதலாவே உங்களுக்கு வந்துடும். ஒரு நிலம் வாங்குறீங்க, இந்த மாதிரி இது ஒரு உங்களுக்கு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி ஒரு மீதி ஆயிரும். ஒரு 2 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துட்டோம்னா நீங்கள் பாட்டுக்கு அப்படியே வண்டி மட்டும் ஓட்டி டியூ மட்டும் தான் கட்டுவீங்க. டியூ கட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு மீதி ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி உங்களுக்கு ஒரு குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா உங்களுக்கு பொழைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ரிப்பேரு இல்லை அந்த மாதிரி இன்ஜின் போன வண்டியோ அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்க மாட்டோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு கம்ப்ளைண்ட்னாலும் பாருங்கள், இந்த வண்டி எடுத்துருக்க இந்த கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்களே உங்களுக்கு நீட்டாக நீங்கள் A to Z எல்லாம் நீட்டாக செக் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு அந்தளவுக்கு நாங்கள் தரமாக கொடுக்குறோம் வண்டி. முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்கு 10,000, 20,000, 5,000 இந்த மாதிரி ஒவ்வொரு வண்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஒரு 40,000, 50,000, 1 லட்சம் கூட கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நேரில் வாங்க, வந்து பாருங்கள், வண்டி பார்த்துட்டு முன்ன பின்ன பேசுங்க, பேசி வண்டி எடுங்க. நாங்கள் உங்களுக்கு நீட்டாக எல்லாம் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் அங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொதல் லோடு வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்ட் தோஸ்துங்க. சின்ன லோடு வண்டி, செம்ம ஸ்மூத்தாக இருக்குங்க. தோஸ்து ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 51 2012 model. FC பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் க்ளீனாக இருக்குங்க. சூப்பர் வண்டி. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வெறும் 50,000 கட்டினா போதும். மீதி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நல்ல வண்டிங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 10% இருக்கும். ஸோ அசோக் லேலாண்ட் தோஸ்து சூப்பர் வண்டிங்க.
மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ்ஸுங்க. அருமையான வண்டி. ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்கும் செம்மையான வண்டி. நீங்கள் லோடு அடி அடி அடிக்கலாம், சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. TN 56 2017 மாடலுங்க, 2017 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குங்க. அருமையான வண்டி. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 30% இருக்கும். டிஏ இன்ஜினுங்க, செலவே வைக்காது உங்களுக்கு. சூப்பரான வண்டி. ஸோ மகேந்திராவில் டிஏ இன்ஜினாக ரொம்ப ஃபேமஸான இன்ஜின், செலவு வைக்காது. நீங்கள் ஓட்டலாக ஓட்டலாக ஓட்டிகிட்டே இருக்கலாம். வெறும் 50,000 மட்டும் கட்டினா போதுங்க. இந்த வண்டியை வந்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். வெறும் 50,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க. மீதி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்க லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,80,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். 5,80,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோடு வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸுங்க. குட்டியான tatace கோல்டு ப்ளஸ்ஸு 2022 மாடலுங்க. ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 70% இருக்கும். வண்டி சூப்பராக இருக்குங்க. அந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஒரு 40,000 மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். என்ஜின் கண்டிஷனில் அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. 2022 மாடல் tatace கோல்டு ப்ளஸ்ஸு. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வெறும் ஒரு 30 ஒரு 40,000 மட்டும் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ மேக்ஸ் ட்ரக்கு ப்ளஸ்ஸுங்க. அருமையான வண்டி. ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்கும் சும்மா தெறிக்க விடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 42 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. நீங்கள் நல்லா லோடு ஏற்றலாம். எவ்வளோ லோடு ஏற்றினாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் வண்டி. திணறவே திணறாது. நீங்கள் அடி அடி அடிக்கலாம். டயர்ஸுமே நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங்கோட வர வண்டி. ஸோ இந்த வண்டிக்கெலாம் டவுன் பேமெண்ட்டு நீங்கள் வெறும் ஒரு 50,000 கட்டினா போதும். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,80,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஒரு 50,000 மட்டும் கட்டு நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். 5,80,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸுங்க. குட்டியான வண்டி சூப்பராக இருக்குது. Tata ace gold TN 54 2018 மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வெறும் ஒரு 50,000 மட்டும் கட்டிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மீதி அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நம்ம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ 4,25,000 நீங்கள் வாங்க, நேராக பார்த்து பண்ணிக்கலாம். அசோக் லேலாண்ட் தோஸ்துங்க. வண்டி சூப்பராக இருக்குது. TN 83. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 1.5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குங்க. தோஸ்து வண்டி சூப்பராக இருக்குது. 2021 மாடல். இந்த வண்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்குங்க. ரொம்ப ஸ்மூத்தான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 1 லட்சம் மட்டும் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,50,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வீடியோவில் காட்டுற எல்லா வண்டியுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாம முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். மக்களே, அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா குட்டியானதாங்க பார்க்க போகிறோம். டாடா ஏஸ் கோல்டுங்க. அருமையான வண்டி. 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்குள்ள வெறும் 10,000 மட்டும் கட்டினா போதுங்க. மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்க லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு நாளும் சரி இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. 2020 மாடல், சிங்கிள் ஓனர் தான். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க. வண்டியோட என்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்குது. அருமையான வண்டி. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,40,000. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். தெளிவான வண்டிங்க. அடுத்து பார்க்க போகிற லோடு வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சுப்ரோ மினி ட்ரக்குங்க. HD series. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. TN 61ங்க. 2018 மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஓனர் வண்டி. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக கரண்ட்டில் இருக்குங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ சின்ன லோடு வண்டிங்க, அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் லோடு ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. நல்ல மைலேஜ் கிடைக்கும். சூப்பராக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். நல்ல வண்டி. 3,60,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா குட்டியானதாங்க. இந்த வண்டிக்கு வெறும் 10,000 மட்டும் கட்டினா போதும், வண்டியை நீங்கள் வாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க. நீங்கள் 10,000 கொடுத்துட்டு உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா tatace கோல்டுங்க, குட்டியான TN 24. FC பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. 2021 மாடல். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். வண்டி நல்ல வண்டிங்க. ஸோ tatace குட்டியான load ஏற்றுறதுக்கு அருமையாக இருக்கும், நல்ல மைலேஜும் கிடைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நீ நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. வெறும் 10,000 கட்டினா போதுங்க. tatace உங்கள் கையில் உங்களுக்கு சொந்தமாக வந்துடும். 4,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே குட்டியானதான், tatace ஹெச்டிங்க. வண்டி சூப்பராக இருக்குது, அருமையான வண்டி. TN 91ங்க, 2019 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, 2019 மாடல். FC பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70% இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 மட்டும் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்க லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,50,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஸோ என்ஜின் கண்டிஷன் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. 4,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்துங்க. கண்டெய்னரோட இருக்க வண்டி உங்களுக்கு. நீங்கள் கண்டெய்னர் வேணால் கண்டெய்னரோட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கண்டெய்னர் வேண்டாம், எனக்கு தொட்டி போட்டு கொடுங்கனாலும் போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. தோஸ்துங்க, TN 50, 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. FC பார்த்தீங்கன்னா அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த 10 மாதத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்கும். ஸோ கண்டெய்னரோடு இருக்குங்க உங்களுக்கு. நீங்கள் அப்படியே வாங்கினா வாங்கிக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் மாற்றி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60,000 கட்டினீங்கன்னா போதும். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த வண்டிக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,60,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வெறும் 60,000 கட்டுங்க, நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. லேட்டஸ்ட் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் குட்டியான புது வண்டி வாங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக செட் ஆகும். tatace gold plus, TN 47, 2023 model, single owner தான். FC பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவில் இருக்குது. டயர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு 80லேருந்து 90% இருக்கும். டயர்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 மட்டும் கட்டினா போதும். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுத்துருவாங்க.
வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வெறும் 20,000ங்க. வெறும் 20,000 மட்டும் கட்டுங்க, நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மீதி மட்டும் ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வண்டிங்க, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது, புது வண்டி கணக்காக இருக்குங்க.
இந்த வண்டி பாருங்கள், அபே போர்ட்டரில் 600 வெறும் 1,50,000 கொடுத்துடலாம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோடு கொடுத்துடலாம். இந்த வண்டி நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. புது வண்டியே 4 லட்சம் 5 லட்சம் வரைக்கும் வந்துருச்சு. அந்தளவுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்குறோம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி டவுன் பேமெண்ட்?
டவுன் பேமெண்ட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 ரூபா கட்டினா போதும். முன்பணம் கட்டினா கொடுத்துடலாம்.
மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா tatace HD வண்டி சூப்பராக இருக்குங்க, அருமையான வண்டி. இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 மட்டும் கட்டினா போதுங்க. நீங்கள் வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மீதி அமௌண்ட் ஃபுல்லாகவே உங்க லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம். 2022 மாடலுங்க, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் சேலங்க. நீங்கள் லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேராக இவங்ககிட்ட வந்துடலாம். கையில் ஒரு 10,000 20,000 இருந்தால் போதும், நீங்கள் லோடு வண்டி வாங்கிக்கலாம்.